என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது ஆண்டவருடைய சமூகம் நமக்கு முன்பதாக இந்த ஆண்டு கடந்து சென்று எல்லா விதத்திலும் அவர் நமக்கு ஒரு நல்ல இளைப்பாறுதலையும் ஆசீர்வாதமான ஒரு வாழ்வையும் நமக்கு கொடுக்க போகிறார். ஆமென் சொல்லுங்களேன். வேதம் சொல்லுகிறது, யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தை வாசித்து பாருங்கள். அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்றார். மோசே இடத்துல ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். மோசே, நீ எகிப்தில் இருக்கிற இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தும்படி நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சொல்கிறார். மோசே அதற்கு, நான் இந்த ஜனங்களை எப்படி வழிநடத்தக்கூடும், அதற்கு என்ன அடையாளம் என்று சொல்லி கர்த்தரிடத்திலே மோசே கேட்கிறார். மோசேயை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், என் சமூகம் உனக்கு முன்பதாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். என் அன்புக்குரியவர்களே, இந்த வருஷத்தின் தொடக்கத்தில் இருக்கிற நம்முடைய வாழ்க்கைக்கு முன்பதாக அவருடைய சமூகம் கடந்து செல்லும். உங்களுடைய வாழ்க்கைக்கு முன்பதாக அவருடைய சமூகம் கடந்து செல்லும். இந்த உலகத்தின் முடிவு மட்டும் அவருடைய சமூகம் உங்களுக்கு முன்பதாக கடந்து செல்லும். உடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, உடைய வேலையில, உடைய தொழில் காரியத்தில, ஊழியத்தின் பாதையில, உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அவருடைய சமூகம் உங்களுக்கு முன்பதாக கடந்து சென்று இளைப்பாறுதலை தரும். ஒரு நல்ல சமாதானத்தை தேவன் கொடுப்பார். ஒரு நல்ல ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கொடுப்பார். இளைப்பாறுதல் என்று சொல்லப்படுகிற போது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாதபடிக்கு, எந்த ஒரு இன்னல்கள் இல்லாதபடிக்கு அமைதியான ஒரு ஆசீர்வாதமான ஒரு வாழ்வு தான் இளைப்பாறுதல். அப்படிப்பட்ட ஒரு நல்ல இளைப்பாறுதலான ஒரு ஆசீர்வாதமான ஒரு வாழ்வை தேவன் உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஆமென் சொல்லுங்களேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே கர்த்தருடைய சமூகம் உங்களுக்கு முன்பதாக சென்று எல்லா விதத்திலும் ஒரு நல்ல இளைப்பாறுதலான ஆசீர்வாதமான ஒரு வாழ்வை தேவன் உங்களுக்கு கொடுப்பார். ஆமென் சொல்லுங்களேன். இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கொண்டு வந்து தேவனுடைய சமூகம் அவர்களுக்கு முன்பதாக சென்று வழிநடத்தியது போலவே ஆண்டவர் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே அவருடைய சமூகம் உங்களுக்கு முன்பதாக கடந்து சென்று இளைப்பாறுதலான ஒரு ஆசீர்வாதமான ஒரு வாழ்வை தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிறார். அந்த ஆசீர்வாதமான கானானை நாம் சுதந்தரித்துக் கொள்ள பயணப்படுவோம். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரம பிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். என் சமூகம் உனக்கு முன்பதாக சென்று நான் உனக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று சொல்லி வாக்கு பண்ணினீரே ஆண்டவரே. இந்த காலை பொழுது உம்முடைய வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு முன்பதாக உம்முடைய சமூகம் கடந்து சென்று ஒரு நல்ல இளைப்பாறுதலான ஆசீர்வாதமான வாழ்வை கொடுக்க போவதற்காக ஸ்தோத்திரம். அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, வேலையில், தொழிலில், ஊழியத்தின் பாதையில உம்முடைய சமூகம் அவர்களுக்கு முன்பதாக கடந்து சென்று ஒரு நல்ல இளைப்பாறுதலான ஆசீர்வாதமான ஒரு வாழ்வை கொடுங்க ராஜா. அவங்க இழந்த காரியத்தை திரும்ப கொடுங்க. துன்பத்தை கண்ட கஷ்டங்களுக்கு நிகராக தேவன் அவர்களுக்கு ஒரு நல்ல சந்தோஷத்தையும் இளைப்பாறுதலை நீர் கொடுக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். அப்பா, இந்த ஜெபத்தை கேட்டதற்காக நன்றி. இந்த காலை பொழுதிலே இந்த யூடியூப் வழியாக உம்முடைய வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பெயர் பெயராக நீர் ஆசீர்வதித்து இந்த நாள் உம்முடைய சமூகம் அவர்களுக்கு முன்பதாக கடந்து சென்று எல்லா விதத்திலும் வழிநடத்த போற தயவிற்காக கோடா கூடி நன்றி. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவருடைய சமூகம் உங்களுக்கு முன்பதாக கடந்து சென்று ஒரு நல்ல இளைப்பாறுதலான ஆசீர்வாதமான வாழ்வை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். God bless you.